வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஐங்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு பக்கத்துல நீள்வட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீள்வட்டம் ஃபுல்லா ஷேட் ஆயிருக்கு. இப்ப இந்த ஐங்கோணம் நூற்றி எண்பது டிகிரி திருப்பப்பட்டிருக்கு. இந்த ஐங்கோணத்தின் அடிப்பக்கத்துல இந்த நீள்வட்டம் பொருத்தப்பட்டு மேல் நோக்கி கொஞ்சமா ஷேட் பண்ணப்பட்டிருக்கு, கீழே லெஃப்ட் ஆயிருக்கு. இந்த லாஜிக்கை நம்ம அப்படியே அடுத்த செட்ல பயன்படுத்த போறோம். ஐங்கோணம் இங்கே கூர்முனை தலைகீழா இருக்கு. இப்ப இந்த ஐங்கோணம் நூற்றி எண்பது டிகிரி திருப்பணும்னா கூர்முனை மேல் நோக்கி வந்துடும். ஸோ அடிப்பக்கம் கீழே இருக்கிற பேஸ் தான், வெளியில இருக்கிற வட்டம் ஃபுல்லா ஷேட் ஆயிருக்கு. அந்த கீழ்ப்பக்க பேஸ்ல பொருத்தப்படணும், அதுல கீழே ஷேட் ஆகணும், அப்படிதானே? ஸோ அப்படி இருக்கிற மாதிரி என்ன படம் இருக்கு? படம் சி இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க, அதுதான் சரியான விடை.